வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், assistant Professor exam வந்து பார்த்திங்கன்னா பேப்பர் 1ல் பொதுத்தமிழ் வந்து 25 கொஷின் கேட்பாங்க. அது 6 to 10 வரைக்கும் மினிமம் படித்தவனுங்க. அது தொடர்பாக இது வந்து 6வது வீடியோ. ஆல்ரெடி 2 வீடியோ போஸ்ட் பண்ணிருக்கு. ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா லைவ் ஸ்ட்ரீமிங்கில் 3 இது பண்ணிருக்கு. அது ப்ளேலிஸ்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸரில் இருக்கும், அதை வாட்ச் பண்ணிக்கோங்க. சரி வாங்க இதில் பார்க்கலாம். இது டிஆர்பியால் நடத்தப்பட்ட கொஷின் பேப்பர் தாங்க இது. இதில் வந்து ஃபஸ்ட்டு கொஷின் வந்து பார்த்திங்கன்னா யாப்பிலக்கணத்தில் அடி என்று குறிப்பிடுவது வந்து பார்த்திங்கன்னா எழுத்து, அசை, சீர், தலை, அடி, தொடை, இது 7 வருங்க. இதில் வந்து சீர்களின் எண்ணிக்கை தான் பார்த்திங்கன்னா அடி அடி என கொடுப்பது. யாப்பிலக்கணத்தில் அடி என்று குறிப்பிடப்படுவது சீர்களின் எண்ணிக்கையை பொறுத்ததுங்க. சரி, அடுத்த கொஷின் வந்து இந்திர விழா 28 நாட்கள் கொண்டாடப்படுவதாக கூறும் இலக்கியம் வந்து அது மழை வேண்டி கொண்டாடப்படும் விழா தான் பார்த்திங்கன்னா இந்திர விழாங்க. 28 நாட்கள் நடக்கும். அது சிலம்புலையும் வரும், மேகலையிலையும் வரும். ஆனால் இங்கே நம்ம ஸ்கூல் புக்கில் கொடுத்துருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா மணிமேகலை விடை, அதை பார்த்து வச்சுங்க. அடுத்த நாட்காட்டி ஓவியங்களை எவ்வாறு அழைப்பர்? இது நாட்காட்டு ஓவியங்களை வந்து பசார் பெயிண்டிங்னு சொல்லிட்டு அழைப்பாங்க. ஓகே, அடுத்த கொஸ்டின் வந்து விகுதி பெறாமல் வினைப்பகுதியை தொழிற்பெயர் வந்து பார்த்தீங்கன்னா முதல்நிலை தொழிற்பெயர் என்று அழைக்கப்படும். விகுதி பெறாமல் வினைப்பகுதியே தொழிற்பெயராதல் முதல்நிலை தொழிற்பெயர் என்று அழைக்கப்படும். அடுத்த 2 ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்குறாங்க. கூற்று 1 வந்து வல்லெழுத்துக்கள் கா, சா, தா, ப ஆகிய நான்கும் மொழிக்கு முதலில் வரும். இது சரிதாங்க. அதே மாதிரி கூற்று 2 வந்து நிலைமொழியுடன் புணர்கையில் அவற்றின் மெய்யெழுத்துக்கள் தோன்றி புணராது. இது நிலைமொழினா இது புணர்ச்சியில் வருங்க. மொத்தம் 2 வாக்கியம் இருக்கும், அது ரெண்டும் சேர்ந்தால் தான் புணர்ச்சின்னு சொல்லி ஆல்ரெடி வீடியோலேயே பார்த்துருப்போம், ஸ்கூல் புக் நடத்தும் போதே பார்த்துருப்பீங்க. இது வந்து நிலைமொழி முதலில் இருக்கிறது, வருமொழினா அதற்கு தொடர்ந்து வருவது வருமொழின்னு சொல்லுவாங்க. இதில் நிலைமொழின்னு புணர்ந்து அவற்றின் மெய்யெழுத்துக்கள் தோன்றி புணராது. கண்டிப்பாக இது புணரும், இங்கே புணராதுன்னு கொடுத்துட்டாங்க. அப்போ கூற்று 1 சரி, கூற்று 2 வந்து தவறுங்க. அடுத்த கொஸ்டின் வந்து கோவை பழ மூக்கும் பாசிமணி கண்ணும் என்ற வரியில் இடம்பெறும் படிமம். இது வந்து நம்மளுக்கு ஸ்கூல் புக்லேயே நான் எதுக்கோசரம் எப்போ இலக்கணம் நடத்தினாலுமே லைவ் ஸ்ட்ரீமிங்கில் நடத்திருப்பேங்க. அதை நான் எப்பயுமே ஸ்கூல் புக்கில் இருக்கிற எடுத்துக்காட்டு தான் சொல்லிக்கிட்டு இருப்பேன். எதனா அந்த வார்த்தையை மாற்றாமல் அப்படியே கொடுப்பாங்க நம்மளுக்கு. அதனால் உங்களுக்கு புரிஞ்சால் படிச்சிருங்க, புரியலனா அது என்ன எடுத்துக்காட்டு இருக்குதோ அதை விளக்கம் படிச்சுட்டு அதை எடுத்துக்காட்டு மட்டும் படிங்க. ஏன்னா விளக்கம் வந்து கூற்றில் கேட்பாங்க, அதுக்கு இல்லைன்னா இது மாதிரி எடுத்துக்காட்டு கொடுத்து கேட்பாங்க. அதனால் அப்படியே படிச்சுங்க. நீங்கள் மேக்கப் பண்ண கூட பண்ணிக்க, ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. இங்கே மூக்கு, கண் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா மெய் தொடர்பான அடுத்த கொஸ்டின் பாருங்கள். கப்பலுக்கு போன மச்சான் எனும் நாவலை படைத்தவர் வந்து நாகூர் ரூமி. அதனால தான் நான் எப்பயுமே செயலை படிக்கும்போது நீங்கள் ஆசிரியர் குறிப்பு நூல் குறிப்பு பார்த்துக்குங்க. ரொம்ப டெப்த்தாக அந்த வரி படிச்சுட்டு ரொம்ப அந்த அளவுக்குலாம் போக தேவையில்லைங்க. ஏன்னா இங்கே பொதுத்தமிழ் கேட்கும்போது இந்த ஆங்கிலம் செயலில் பார்க்கும்போது இதில் மட்டும் பார்த்துக்குங்க. அடுத்த கொஸ்டின் பார்க்கலாங்க. தட்சிண மேரு என்று அழைக்கப்படுவது தஞ்சை பெரிய கோயில். தஞ்சை பெரிய கோயில் வந்து பார்த்திங்கன்னா தட்சிண மேரு என்று அழைக்கப்படுகிறது. அடுத்த பேசப்படுவதும் கேட்கப்படுவதுமே உண்மையான மொழி. இது வந்து மூவா கூறுகிறாருங்க. ஏன்னா இது இந்த ஆங்கிளில் பார்க்காதீங்கன்னா ஏகப்பட்ட அறிஞர்கள் கொடுத்துருப்பாங்க. அவங்க என்ன சொல்லியிருப்பாங்கன்னா ரொம்ப அதிகமாகவே இருக்கும். அதனால் இந்த ஆங்கிளில் வந்து இதெல்லாம் லக்குன்னு நினச்சிக்கோங்க. இல்லைன்னா நீங்கள் ஏதோ ஒன்று போட்டு வந்துடுங்க. இந்த ஆங்கிளில் நீங்கள் படிச்சிங்கன்னா டைம் ரொம்ப ரொம்ப அதிகமாகும். அதனால் இது உங்கள் டைம் அதிகமாக வேஸ்ட் பண்ணுற கொஷினில் இது மாதிரி ஒன்று. ஏன்னா ஒரு ஒருத்தரும் நிறையா ஸ்டேட்மெண்ட் சொல்லியிருப்பாங்க, திடீர்னு நம்மளுக்கு யாரும் இருக்கும். அதனால் குறைஞ்சபட்சம் அந்த ஒரு என்ன சொல்கிறது, இந்த கொஷின் முடிஞ்சளவுக்கு ஸ்கிப் பண்ண பார்த்துக்குங்க. பேசப்படுவதும் கேட்கப்படுவதுமே உண்மையான மொழி என்று கூறியவர் மூவா. அடுத்தா கிழவனும் கடலும் என்ற நூலின் ஆசிரியர் வந்து எர்னஸ்ட் ஹெமிங்கோ. இது வந்து பார்த்திங்கன்னா நான் துணைப்பாடத்தை பொறுத்த வரைக்கும் அதிகமாக இம்பார்ட்டண்ட்டாக தர சொல்லாததுக்கு காரணம் இதுதாங்க. அவங்க கொஷின், அதாவது நூல் பேர் சொல்லிவிட்டு ஆசிரியர் பேர் மட்டும் கேட்டு போயிடுவாங்க. துணைப்பாடத்தில் அவங்க அதிகமாக கிடையாது. மூணே கேட்டகரி தான். ஒன்று செயல் பிடிக்கிறீங்க, இன்னொன்று உரைநடை, இன்னொன்று இலக்கணம். நீங்கள் 6 to 10 வரைக்கும் இலக்கணம் நல்லா இந்த ஒரு ரிவிஷன் ஃபுல்லாக விட்டுருங்க. செயல் படிக்கும்போது 6 to 10 படிங்க, உரைநடை 6 to 10 படிங்க. இந்த ஆங்கிளில் படிச்சிங்கன்னா ஈஸியாக நீங்கள் கவர் பண்ணிடலாங்க. ரொம்பவே உங்களுக்கு சொல்கிறேன், ஒரு மாதம் கூட அதிகமாக ஆகாது ஸ்கூல் புக்கை பொறுத்த வரைக்கும். அந்த ஆங்கிளில் பார்த்து வச்சுக்கோங்க. சரி, அடுத்து வந்து பார்த்திங்கன்னா ஓகாரம் என்னும் இடைச்சொல் நன்னூலில் தரும் பொருளில் கீழே பொருந்தாதவற்றை கூறுக. இங்கே இடைச்சொல் வந்து பார்த்திங்கன்னா பெயர்ச்சொல் வினைச்சொல் இரண்டையும் சார்ந்து வருது. இது வந்து ஓகாரத்துக்கு வந்து 8 பொருள் இருக்குங்க. இது வந்து இசைநேரம் என்னும் பொருள் வந்து பார்த்திங்கன்னா இது வந்து பொருந்தாதது. நான் சரி கொஷின் நல்லா பார்த்துக்குங்க. ஓகாரம் என்னும் இடைச்சொல் நன்னூலில் தரும் பொருள் கீழே பொருந்தாதவற்றை கூறுக. நன்னூலார் வந்து பார்த்திங்கன்னா மொத்தம் 8 பொருளில் சொல்லிருப்பாருங்க. அது வந்து ஓகார இடைச்சொல் வந்து பிரிநிலை, வினா, எதிர்மறை, ஒலி இசை, தெரிநிலை, சிறப்பு, கழிவு, அசைநிலைன்னு சொல்லிட்டு 8 பொருளை சொல்லியிருப்பார். ஆனால் தொல்காப்பியர் 6 தான் சொல்லியிருப்பார். நம்மளுக்கு என்ன கொஷின் பார்த்துக்கணும். இங்கே வந்து நன்னூல் கேட்குறாங்க. நன்னூலார்னால் 8 பொருளுங்க ஓகாரத்துக்கு. தொல்காப்பியமாக இருந்தால் 6 பொருள். இங்கே வந்து இதில் பொருந்தாத கேட்குறாங்க. தெரிநிலை வரும், பிரிநிலையும் வரும், எதிர்மறையும் வரும். நம்மளுக்கு வராதது இசைநீர். இசைநீரை வந்து இதுக்கு வராதுங்க. அதனால் நீங்கள் டிக் பண்ண வேண்டியது இசைநீரை.
ஓகே, அடுத்த கொஸ்டின் வந்து கோபல்ல கிராமம் எனும் நாவல் சாகித்ய அகாடமி விருது பெற்ற ஆண்டு 1901. 1991 அந்த வருஷம் பார்த்திங்கன்னா கோபல்ல கிராமம் அது வந்து நாவலுக்கு சாகித்ய அகாடமி விருது வழங்கப்பட்டது. இதான் நமது தமிழகத்தின் தனிச்சிறப்பு என்று கூறத்தகும் சங்க இலக்கிய சாரத்தை சாமானியரும் அறிந்து வாசிக்கக்கூடிய முறையில் தீட்டப்பட்ட ஏடுகள் இருக்க வேண்டும் என்று கூறிய முன்னாள் முதல்வர் வந்து பார்த்திங்கன்னா பேரறிஞர் அண்ணா. கத்துங்குயிலோசை இதில் இடம்பெறும் வலு அமைதியை தேர்ந்தெடுக்க. வலு அமைதினா தவறு, தவறு இருந்தாலும் ஒரு சில குறிப்பிட்ட காரணங்களுக்காக அதை சரியாக ஏற்றுக்கொள்வது தான் வலு அமைதின்னு சொல்லுவாங்க. இது கத்துங்குயிலோசைன்னு சொல்லிட்டு வருது. இது ஆக்சுவலாக வந்து குயில் வந்து மரபு, ஒன்று ஒன்றுக்கும் ஒரு மரபு இருக்குது. குயில் வந்து என்ன பண்ணுங்க, குயில் கூவும், குயில் கூவும், மயில் அகவும், காகம் கரையும், இது மாதிரி ஒன்று ஒன்று இருக்குங்க. இதில் வந்து நம்மளுக்கு குயில் வந்து கத்துன்னு சொல்லிக்கிறாங்க, அது தப்பு. குயில் வந்து கூவும், அது வந்து மரபு வலு அமைதி. இது மாதிரி கொஸ்டினில் எது வராதுன்னு சொல்லிட்டு டிக் பண்ண பாருங்கள். இங்கே வந்து நம்மளுக்கு 4 ஆப்ஷன், ஒரு சில கொஸ்டினுக்கு டக்குன்னு டேரெக்டாக படிச்சு ஆன்சர் பண்ணுங்க. ஒரு சில கொஸ்டினுக்கு நீங்கள் ஆப்ஷனை ஒர்க் அவுட் பண்ணி பார்த்து இது வராது இது வராதுன்னு சொல்லிட்டு மீதி இருக்கிறது போட்டு அந்தாங்களை ட்ரை பண்ணி பாருங்கள். அதான் பசும்பொன் முத்துராமலிங்க தேவரின் படிப்பு பாதியில் நின்று போனதுக்கு காரணம் அந்த நோய் வந்து என்னென்னா பிளேக் நோய்ங்க. அதான் மொழி இறுதியில் வரும் வினா எழுத்துக்கள். மொத்தம் வினா எழுத்துக்கள் வந்து 5 இருக்குங்க. இந்த வினா எழுத்துக்கள் 5 இருக்குது. அது மொழி முதல்ல வந்து பார்த்திங்கன்னா மொழி முதல்ல வந்து ஏவும் யாவும் வருங்க. மொழி இங்கே வந்து என்ன கேட்டுக்கிறாங்க, மொழி இறுதியில் கேட்டிருக்கிறாங்க. இது வந்து மொழி முதல்லைங்க. அடுத்த மொழி இறுதியில் வந்து ஆவும் ஓவும் இறுதி, மொழி இறுதி. இதில் ஏ வந்து பார்த்தீங்கன்னா மொழி முதல்லையும் வரும், ஏகாரம் வந்து மொழி முதல்லையும் வரும், மொழி இறுதியிலையும் வருங்க. இது மாதிரி நீங்கள் கொஞ்சம் பார்த்து வச்சுருங்க இந்த கொஷினில். இது ரொம்ப சிம்பிள் தான், பார்த்துக்குங்க. அடுத்த பண்டைய கால கல்வி முறையில் வேத்தான் என்று அழைக்கப்படுவர் வந்து பண்டைய கால கல்வி முறையில் வேத்தான் என்று அழைக்கப்படுபவர் பள்ளிக்கு முதலில் வருபவர் தான் பார்த்திங்கன்னா.
தமிழ் அறிஞர்களால் தமிழ் இமயம் என்று போற்றுவதற்குரியவர் வ. சுப்பமாணிக்கம். அவர் தான் பார்த்தீங்கன்னா தமிழ் இமயம்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. பின் வருவனவற்றுள் தொடர்பில்லாதது எது? அப்போ 3 வந்து பார்த்தீங்கன்னா சரியாக இருக்குது, 1 சரியில்லைன்னு தான். இதில் வந்து உற்றது உரைத்தல், உருவது கூறல், இனமொழி, இதெல்லாம் அந்த எண் வகை விடைன்னு சொல்லிட்டு அந்த விடை 8 வகைப்படுங்க. அந்த விடையில் தான் சொல்லிக்கிறாங்க. இதில் வந்து இது பொருந்தாது எதுன்னு கேட்டிங்கன்னா நம்மளுக்கு ஐயுறக்கூறல். இது வந்து விடையின் வகைகளாக வராது. மொத்த விடை வந்து சுட்டு, மறை, நேர், எதிர்மறை, உற்றது உரைத்தல், உருவது கூறல், இனமொழின்னு சொல்லிட்டு அந்த 8 இருக்குங்க. அந்த 8ல் வந்து இந்த ஐயுறக்கூறல் வராது. அந்த இது கொஷினை புரிஞ்சுக்குங்க, இது எது மாதிரி கேட்குறாங்கன்னு. திடீர்னு சடனாக டக்குட்டு ப்ரீவியஸ் கொஷின் பேப்பரோ அல்லது எதுவுமே பார்க்காம போனீங்கன்னா அது என்னன்னே தெரியாமல் போயிடும். அதுக்கு தான் நம்ம ஸ்கூல் புக்கை ஒரு சில டைம் 2 டைமாச்சும் பார்த்துட்டு வச்சுட்டு போனால் தான் உங்களுக்கு அந்த ஒர்க் அவுட் பண்ணுறதுக்கே தோணுங்க. ஏன்னா எந்த ஐடியாவும் இல்லைன்னா நம்ம அந்த கொஷினை வந்து நம்ம அப்போ அணுகவே முடியாமல் போயிடும். சரி, அடுத்தா வந்து பின்வரும் கலைச்சொற்களில் தவறான இணையை தேர்ந்தெடுக்கவும். இதுக்கு பாருங்கள், நீங்கள் கலைச்சொற்கள் இருக்குதுன்னு சொல்லிட்டு 6லேருந்து 10 வரைக்கும் எல்லாமே ஏகப்பட்டது கொடுத்துருப்பாங்க. நீங்கள் தனியாக வேஸ்ட் பண்ணி ஃபுல்லாக எழுதிட்டு இருக்காதீங்க. சும்மா ஒரு டைம் ரேண்டமாக பார்த்துட்டு போயிருங்க. நம்மளுக்கு எது தெரியாமல் இருக்கிறது வித்தியாசமாக இருக்கும் அதை மட்டும் ரவுண்ட் பண்ணி பாருங்கள் போதும். அதை விட்டுட்டு எல்லாமே ஹின்ஸ் எடுக்குன்ட்டு இந்த கலைச்சொல்னா 6 to 10 வரைக்கும் எடுத்துகிட்டு இருக்காதீங்க. உங்களுக்கு அதிகபட்ச டைம் வந்து பார்த்திங்கன்னா வேஸ்ட் ஆயிரும். ஹின்ஸை தயவு செஞ்சு எடுத்துக்கிட்டு இருக்காதீங்க, டைம் இல்லை நம்மளுக்கு. அதில் இருக்கிறது எதாக இருந்தாலும் புக்லேயே குறிச்சிட்டு எல்லாம் மார்க்கர் போடுறது, ஹைலைட் பண்ணுறது எல்லாமே அதிலே பண்ணிக்கோங்க. இங்கே வந்து மற்ற எல்லாமே மாடர்ன் ஆர்ட், நவீன ஓவியம், கேவ் பெயிண்டிங், குகை ஓவியம், கார்ட்டூன் கொறுத்தப்படும் எல்லாமே சரியாக இருக்குது. அஸ்தட்டிக்ஸ்னால் அழகியல் வருங்க. இங்கே வந்து அஸ்தட்டிக்ஸ்னால் அழகியல், அழகியல் அல்லது முருகியல் ரெண்டுமே வருங்க. அதை இங்கே வந்து கல்வெட்டுன்னு சொல்லிட்டு தப்பாக கொடுத்துருக்குறாங்க. ஓகே, இங்கே தவறான இணையத்தை இந்த கொஷின் நம்ம நீங்கள் எப்பயுமே 1க்கு 2 டைம் கொஷின் வாசிச்சுட்டு அப்புறமா அந்த கொஷினை அட்டன் பண்ணுங்கள். ஒரு கிராமத்து நதி எனும் கவிதை நூலின் ஆசிரியர் வந்து சிற்பி என்று அழைக்கப்படும் பாலசுப்ரமணியம். அடுத்த பின் வருவனற்றுள் மொழியின் முதல் நிலை வந்து பார்த்தீங்கன்னா பேசுவதும் கேட்பதும். இது மாதிரி கொஷின்லாம் 1 2 டக்குன்னு ஈஸியாக போயிருங்க. ஓகே, அடுத்தா காலம் கடந்த பெயரெச்சம் வினைத்தொகை, இது இலக்கணத்திலேயே கொடுத்துருப்பாங்க. இது வந்து நன்னூல் சூத்திரங்க. இது திடீர்னு இது கொடுத்துருக்க காலம் கறந்த பெயரெச்சம் வினைத்தொகை எந்த நூல் சொன்னதுன்னு கூட சொல்லிவிடுவாங்க. அது மாதிரி பார்த்துச்சுங்க. இது காலம் கறந்த பெயரெச்சம் வினைத்தொகை வந்து நன்னூல் சொல்லுது. நம்ம ஸ்கூல் புக் பொறுத்த வரைக்கும் ஒரு 90% நன்னூல் தாங்க. மீதி இருக்கிறது தான் தொல்காப்பியமோ தண்டி அலங்காரமோ மற்ற யாப்பு இலக்கணமோ வரும். அதனால் நீங்கள் அதை மட்டும் தனியாக நோட் பண்ணி வச்சுங்க. நீங்கள் எல்லாமே நன்னூல் நன்னூல் பார்த்துட்டு இருக்காதீங்க. நன்னூல் இல்லாத கம்மியாக தான் இருக்கும். அந்த ஆங்கில நீங்கள் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகே, அடுத்த கொஸ்டின் வந்து ஒப்புரவை விளக்க பயன்படுத்தலும் வந்து மருந்து மரம்.
அடுத்தது வருபவர் எவராயினும் நன்றி செலுத்து என்று வேண்டுபவர் வந்து ஜலாலுத்தீன் ரூமி. அடுத்த ஒரு பொறுத்துக்கு ஒன்று கொடுத்துருக்குறாங்க, வவ். இது வந்து ஓரெழுத்து ஒரு மொழிங்க. வந்து ஓரெழுத்து ஒரு மொழிங்க. தமிழில் வந்து 42 எழுத்துக்கள் வந்து ஒரே எழுத்து ஒரு பொருளை தரக்கூடியதாக காணப்படும். அதில் 40 வந்து நெடில், ரெண்டே ரெண்டு குறில் தான் நோத்துன்னு சொல்லிட்டு அந்த 42க்கு என்ன பொருள்னு சொல்லிட்டு புக்லேயே ஸ்கூல் புக்லேயே இருக்குது. நீங்கள் அதை என்ன பண்ணுறீங்கன்னா அதில் 42ல் ஒரு 10 தான் கஷ்டமாக இருக்குது. அதாவது அந்த மற்றதெல்லாம் நீங்கள் படிச்சிங்கனாவே உங்களுக்கு அது ஆல்ரெடி பொருள் தரக்கூடியதாக இருக்கும், உங்களுக்கே புரியும். ஒரு 10 மட்டும்தான் உங்களுக்கு வித்தியாசமாக இருக்கும். அதை நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இதில் வந்து வவ் வந்து கவர். இப்போ நம்மளுக்கு அது ஒன்று தெரிஞ்சதுனாவே இப்போ வவ் வந்து கவருக்கு வருதுங்களா. அப்போ இங்கே ஆப்ஷனில் வந்து 1க்கு 3 எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா இங்கே 2 ஆப்ஷன் வந்து ஃபில்டர் ஆயிடுது. அடுத்த ரெண்டாவதுக்கு வந்து கூ, கூ வந்து பூமி, இதுவும் சரிங்க. 2க்கு 4, அதுவும் ரெண்டும் ஒரே மாதிரி வருது பாருங்கள். அடுத்தா சே வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு உயர்வு, அது தெரியாது. மைனா அஞ்சனம்னு சொல்லிட்டு ஒரு பொருள் இருக்குங்க. அப்போ நம்ம பார்க்க வேண்டியது இப்போ சேனா நம்மளுக்கு புதுசாக இருக்கிறதுனால இது மாதிரி மட்டும் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இவ்வளோதாங்க. இதுதாங்க இந்த முக்கியமான இம்பார்ட்டன்ட் மாதிரிலாம் நம்ம ஹிண்ட்ஸ் எடுக்கிறது. இது மாதிரி மட்டும் பார்த்து வச்சுங்க, அதுக்குன்னு எல்லாமே எடுத்துகிட்டு இருக்காதீங்க, டைமே கிடையாதுங்க. ஓகே, அடுத்தா பாரதியார் பெண்களுக்கான குறள் வெண்பா எழுதிய இதழின் பெயர் வந்து சக்கரவர்த்தினி. அடுத்த பகுபத உறுப்புகள் அடங்காது ஏழாவது உறுப்பாக வரும் பொறுத்துறுப்பு வந்து பார்த்திங்கன்னா எழுத்து பேர், பகுதி, விகுதி, இடைநிலை, சந்தி, சாரி, விகாரம் சொல்லிட்டு பகுபத உறுப்புகள் 6 இருக்கும். இதில் 6மே அடங்காது ஏழாவது உறுப்பாக ஒன்று வருங்க. அதுதான் பார்த்திங்கன்னா எழுத்து பேருன்னு சொல்லுவாங்க. அடுத்தா கிழக்கு வாசல் உதயம் என்ற திங்கள் இதழை உத்தம சோழன் எத்தனை ஆண்டுகளாக நடத்தி வருகிறான்னா 12 ஆண்டுகள். திங்கள்னா மாத இதழுங்க. மாத இதழ் உத்தம சோழன் அந்த மாத இதழை வந்து பார்த்திங்கன்னா கிழக்கு வாசல் உதயமே 12 ஆண்டுகள் நடத்தியிருக்கார். அடுத்த கடைசி கொஸ்டின் வந்து நவீன தமிழ் மறுமலர்ச்சிக்கு வித்திட்டவர் வந்து சி.சு. செல்லப்பா. ஓகேங்க, இந்த கொஷின் இப்போ முடிஞ்சதுங்க. இது மாதிரி மாடல் கொஸ்டின் பேப்பர் தமிழுக்கும் ஒரு 10 பக்கமாக பார்க்கலான் இருக்கு. அது தொடர்பாக உங்கள் கமெண்ட்ஸ் வந்து பார்த்திங்கன்னா கீழே போடுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஏதாச்சும் டவுட்டாக இருந்தால் கேளுங்க. அது நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா வீடியோ கிளியர்னு சொல்லுங்கள். அந்த வீடியோ கிளியராக இல்லைனா சொல்லுங்கள், நான் கண்டிப்பாக அது சேஞ்சஸ் பண்ண ட்ரை பண்ணுறேன். என்னால் முடிஞ்ச அளவுக்கு தாங்க போட்டுட்ருக்கேன். Okay, thank you friends.